Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய இருபத்தி ரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய ஒன்பதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. ரொம்ப ஸ்பெஷலான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷலான புதன்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான விசாக நட்சத்திரமானது வருது. இந்த நட்சத்திரம் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரம். மற்ற மாதங்களில் விசாக நட்சத்திரம் வரும், ஆனால் வைகாசியில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம் தான் ரொம்ப சிறப்பானது. காரணம் என்னன்னா, இந்த வைகாசி விசாக நட்சத்திரத்தினால்தான் முருகன் அவதரித்ததாக கூறப்படுது. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய அற்புதமான முருகனுடைய இந்த சிறப்பான நாளில் முருகப்பெருமானுடைய அனைத்து ஆலயங்கள்லையுமே சிறப்பு பூஜைகள் வழிபாடுகள் செய்யப்படும். தைப்பூசம் இதெல்லாம் எந்த அளவுக்கு சிறப்போ அதே போல் வைகாசி விசாகமும் ரொம்ப சிறப்பு. திருச்செந்தூர்லலாம் வைகாசி விசாகம் பிரம்மாண்டமான திருவிழாவாக கொண்டாடப்படும். இந்த வைகாசி திருவிழாவை முன்னிட்டு இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, முருகப்பெருமானுக்கு நாளை நாள் அபிஷேகம் செய்யறதை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா முருகனை நாம் குளிர்விக்கிறதுக்கு அபிஷேகம் ஒன்று தான் வழி. அந்த வழியில் நாளை நாள் எப்படி அபிஷேகம் செய்யணும், என்ன மாதிரியான அபிஷேகம் செய்யணும், அதை செய்யறதுனால முருகனுடைய அருள் நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நாளை நாள் இந்த வைகாசி விசாகத்தில் முருகனுக்கு என்ன அபிஷேகம் செய்தால் உங்களுடைய என்னென்ன பிரச்சனைகள் தீரும் என்பதை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. வாங்க என்ன அபிஷேகம் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இந்த அபிஷேகத்தை உங்கள் வீட்டில் இருந்தும் செய்யலாம், இல்லை நீங்கள் முருகன் கோவிலுக்கு சென்றும் அபிஷேக பொருட்களை கொடுத்து அபிஷேகம் செய்யலாம், உங்களோட விருப்பம். சரி வாங்க, அபிஷேகம் பண்ணக்கூடிய பொருட்களும் அதனால் கிடைக்கக்கூடிய பலனையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பச்சரிசி மாவு இருக்குல்ல, அந்த மாவை கொண்டு அபிஷேகம் செய்து முருகப்பெருமானை அதில் நீங்கள் பார்த்தா நீங்கள் பட்ட கடன் தீரும். கடன்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். கடன் பிரச்சனை தீர வேண்டும் முருகா என்று பச்சரிசி மாவை கொண்டு அபிஷேகம் செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த கடன்கள் உடனடியாக தீரும். அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் இருக்குல்ல, அந்த எலுமிச்சம்பழத்தில் வந்து சாறு வரும்ல, அதை பிழிஞ்சு அபிஷேகம் அதில் செய்து பார்த்தா யம பயம் நீங்கும். ஒரு சிலருக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் பயம் இருந்துக்கிட்டே இருக்கும், தன்னம்பிக்கை குறைந்து கொண்டே இருக்கும். அப்படி இருக்கிறவங்க அந்த யமபயம் நீங்கிறதுக்கு எலுமிச்சம்பழ சாறை கொண்டு அபிஷேக நாளினால் முருகனை செய்து பாருங்க.
நிச்சயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய யமபயமானது தீரும். நாளை நாள் விசாக நட்சத்திரங்க. இந்த நட்சத்திரத்தன்று முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று அவருக்கு நாளை நாள் நல்லெண்ணெயில் அபிஷேகம் செய்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லெண்ணெயாகவும் நடைபெறுங்க. அதாவது வாழ்க்கையில் எல்லாமே பாசிட்டிவாக நடைபெறுங்க. அதுக்கப்புறம் பசும்பால் கொண்டு நாளை நாள் அபிஷேகம் செய்து பார்த்தால் நம்மளுக்கு இருக்கக்கூடிய விசும்பு வாழ்க்கை மாறி வியக்கக்கூடிய விதத்தில் ஆயுள் கூடுங்க. அதாவது நோய் நொடி இல்லாத வாழ்க்கை நமக்கு கிடைக்குங்க. நாளை நாள் நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்தால் எல்லாமும் நல்லெண்ணெயாக நடக்கும். பசும்பால் அபிஷேகம் செய்தால் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வாழ முடியும். இப்படி விசாக நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானுக்கு ஒவ்வொரு அபிஷேக பொருட்களால ஒவ்வொரு பலன் வந்து நமக்கு கிடைக்கும். முருகனாவே பஞ்சாமிர்தம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. பஞ்சாமிர்தம் தயார் பண்ணி அதில் நாளை நாள் அபிஷேகம் செய்து பார்த்தால் நமக்கு செயல்கள் எல்லாம் வெற்றியாகும். குறிப்பாக நம்மளுக்கு திருமணத்தோட குழந்தை பேர் பாக்கியம் இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாமே நீங்கும். பஞ்சாமிர்த அபிஷேகம் எப்படி செய்யணும்னா பஞ்சாமிர்தம் வீட்டில் நீங்கள் தயார் பண்ணலாம். பாலம், அதுக்கப்புறம் தேன், இந்த மாதிரியான சில பொருட்கள் கொண்டு பஞ்சாமிர்தம் தயார் பண்ணி அதில் அபிஷேகம் செய்தலாம். கண்டிப்பாக அந்த அபிஷேகம் செய்கிறதுனால உங்கள் செயல்கள் எல்லாமே வெற்றியாகும். அப்படி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்ய முடியலங்கிறவங்க சர்க்கரை இருக்குல்ல, வெறும் சர்க்கரை, அந்த சர்க்கரையை கொண்டு அபிஷேகம் செய்து பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா சந்ததியர்கள் எல்லாமே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருந்தது எல்லாமே மாறும். குறிப்பாக எதிரிகளாக இருந்தவங்க நண்பர்களாக மாறுவாங்க. அதனால் நாளை நாள் சர்க்கரையில் அபிஷேகம் செய்து பாருங்கள். அப்புறம் இளநீரில் அபிஷேகம் செய்து பார்த்தால் இனிய சந்ததிகள் பிறக்கும். அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உடனடியாக கிடைக்கும். அப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாம்பழம் இருக்குல்ல, இப்போ மாம்பழ சீசன், அதனால் வெறும் மாம்பழத்தை அபிஷேகம் செய்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியானது உங்களுக்கு தரக்கூடிய விதத்தில் செல்வ நிலையானது உயரும். அதுக்கப்புறம் முருகனுக்கு ரொம்ப விசேஷமானது திருநீர். அந்த திருநீரால் அபிஷேகம் செய்து பார்த்தால் உங்களுக்கு திக்கெட்டும் புகழ் பரவும். இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த அபிஷேகம் செய்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் அன்னத்தால் அபிஷேகம் செய்து பார்த்தால் அரசு வழியில் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறவங்களாம் அன்னத்தில் அபிஷேகம் செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் சந்தனத்தால் அபிஷேகம் செய்து பார்த்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய சரும நோய் அத்தனையுமே தீர்ந்து போகும். அதுக்கப்புறம் பன்னீரால் அபிஷேகம் செய்து பார்த்தால் உங்களுக்கு செல்வாக்கானது சேரும். தேனால் அபிஷேகம் செய்து பார்த்தால் தித்திக்கக்கூடிய சங்கீதம் விருத்தியாகும். சங்கீதத்தில் இருக்கிறவங்க எல்லாம் நாளை நாள் தேனால் அபிஷேகம் செய்து பாருங்க. அதுக்கப்புறம் சங்கால் அபிஷேகம் செய்து பார்த்தால் சகலவித பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி நாளை நாள் விசாக நட்சத்திரத்தன்று ஒவ்வொரு அபிஷேகம் முருகனுக்கு செய்ய செய்ய அந்த அபிஷேகத்தால் இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கண்டிப்பாக நாளை நாள் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யாமல் மட்டும் இருக்கக்கூடாது.
வைகாசி விசாகனாவே எல்லா முருகன் கோவில்கள்லையும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். ஸோ இந்த வைகாசி விசாகத்தில் நாம் இந்த பூஜைகளை கலந்துக்கும் போது நம்மளுக்கு என்ன பலன் வேணுமோ அந்த பலன்களுக்கேற்ப அபிஷேக பொருளை வாங்கி கொடுக்கலாம். நிச்சயம் நம்ம வாங்கி கொடுக்கறதுனால நம்ம தலையெழுத்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறும். ஸோ தலையெழுத்து மாறுவதற்கு நாளை நாள் என்ன அபிஷேகம் பண்ணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ இந்த வீடியோவில் வைகாசி விசாகத்துடைய சில சிறப்பை வந்து பார்க்க போகிறோம். அதாவது வைகாசி விசாகனா என்ன அப்படிங்கிற அந்த ஒரு சிறப்பை வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வைகாசி விசாகத்துடைய சிறப்பை பற்றி தெரிஞ்சுக்காதவங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள். வைகாசி விசாகனா என்னங்கிறத முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஏன் இந்த விசாகம் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வைகாசி விசாகம் என்பது முருகப்பெருமான் கடவுள் அவதரித்த நாளாகுங்க. வைகாசி திங்களில் வரக்கூடிய விசாக நாள் தான் அவர் அவதரித்தது. இந்த ஆண்டு வைகாசி புதன்கிழமையில விசாக நட்சத்திரமானது வருது. விசாகம் என்பது ஆறு நட்சத்திரங்கள் ஒருங்கக்கூடியது என்று சொல்லப்படும். இதனால முருகனுக்கு ஆறு முகங்களோடு திகழ்பவர் என்ற ஆறுமுகன் பெயரும் இருக்கு. இந்த நாளில் செதிநாள் எனவும் அழைக்கப்படுவாங்க. உயிர்களுக்கு நேரக்கூடிய இன்னல்களை நீக்கக்கூடிய பொருட்டு சிவன் ஆறுமுகங்களாக தோன்றி தம் திருவிளையாடலில் குழந்தையானதாக நடத்தினார் என்பது ஒரு இது. அதனால இது செதிநாள் என்றும் சொல்லுவாங்க. குழந்தையானது இந்த நாளில் பிறக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அது முருகனே அவதரித்தார் என்பது ஒரு இது இருக்குது. அதுக்கப்புறம் மக்கள், விலங்குகள், தாவரங்கள் எல்லாம் ஒரு உயிராகி இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய உண்மையை விளக்குவதற்காக சிவன் இந்த அற்புதமான நாளில் முருகப்பெருமான அவதரித்ததாக இன்னொரு ஒரு தல புராணமும் சொல்லப்படுது. இப்படி இந்த நாளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பல சிறப்புகள் வந்து இருக்குது. இந்த நாள் அன்னைக்கு எல்லா முருகன் கோவில்கள்லையுமே சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படும். அதுவும் மெயினாக திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ரொம்ப சிறப்பான பூஜைகள் செய்யப்படும். அங்கு ஒரு திருவிளையாடலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடத்தப்படும். அந்த திருவிளையாடல் பற்றி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நாளை நாள் முருகப்பெருமானுக்கு வைகாசி விசாகத்தில் காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து நீங்கள் முருகப்பெருமானை இந்த அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் செய்து பலன் பெறுங்க. விரதம் இருக்க முடியாதவங்க விரதம் இல்லாமல் அபிஷேகம் மட்டும் செய்துட்டு உங்களோட மற்ற வேலைகளை செய்யுங்க. நீங்கள் வீட்டில் இருந்து கூட முருகனை அபிஷேகம் செய்யலாம். சில சின்னதாக இருக்குது அப்படின்னா தாராளமாக வீட்டில் இருந்தும் அபிஷேகம் செய்யலாம். இல்லை கோவிலுக்கு போய் செய்யலாம், உங்களோட விருப்பம். எப்படினாலும் நாளை நாள் உங்களுக்கு என்ன பலன் வேணுமோ அதற்கேற்ப அபிஷேகம் செய்து முருகனுடைய அருளை பெற்றுக்குங்க.
ஸோ இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் இருக்கிறத ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை வைகாசி விசாகத்துடைய சிறப்பு என்ன, நாளை நாள் பண்ண வேண்டிய அபிஷேகம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த அபிஷேகங்கள்லாம் பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் இனி நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மெயின் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.